வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பருவம் இரண்டில் சமூக அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு பார்க்க போகிறோம். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமூக அறிவியல் எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலில் பக்கம் இருபத்தி ஒன்பது ஒன்பதில் இருக்கிற தொகுத்தறி மதிப்பீடு. முதல்ல பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனிதர்களின் வரலாறு, அவர்கள் வாழ்ந்த இடங்கள் மற்றும் அகழ்வாராய்ச்சிகள் மூலம் கிடைத்த பொருட்களை ஆய்வு செய்பவர்கள் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா தொல்பொருள் ஆய்வாளர்கள். பிரமிடுகள் காணப்படும் இடம் எது? எகிப்து. ரோமானிய விளக்குகள் கிடைத்த அகழ்வாராய்ச்சி களம் எது? அரிக்கமேடு. சிந்துவெளி அகழ்வாராய்ச்சியில் கண்டறியப்பட்டவைகளில் ஒன்று என்னது? தானிய களஞ்சியம். அடுத்து பாருங்க, தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் கிடைத்த அகழ்வாராய்ச்சி களம் எது அப்படின்னா கீழடி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. கடலிலோ பெருங்கடலிலோ கலக்கும் பெரிய நன்னீரோடை எது அப்படின்னா ஆறு. கண்டங்களை பிரிக்கக்கூடிய பெரிய உவர்நீர் பரப்பு பெருங்கடல். மலையின் உயரமான பகுதிகளில் இருந்து கீழே விழும் நீர் நீர் வீழ்ச்சி. ஒரு பகுதி நிலத்தால் சூழப்பட்ட உப்புத்தன்மை கொண்ட பரந்த நீர்ப்பரப்பு எது? கடல். பூமிக்கடியிலிருந்து அழுத்தம் காரணமாக தானாக மேற்பரப்பை வந்தடையும் நீர் நிலத்தடி நீர். அடுத்து பொறுத்துக பாருங்க. தாஜ்மஹால் இந்தியா, சீனா பெருஞ்சுவர், ஆப்பிரிக்கா வைரச் சுரங்கம், ஐரோப்பா வாட்டிகன் நகரம், ஆஸ்திரேலியா பவளப்பாறை திட்டுகள். சரியா தவறா பாருங்க. நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். சரி. நீர்நிலைகளில் குப்பைகளை கொட்டலாம். தவறு. கால்நடைகளை குளத்தில் குளிப்பாட்டக்கூடாது. சரி. மழை நீரை சேமிக்க வேண்டும். சரி. குழாயை திறந்துவிட்டு பல் துலக்கலாம். தவறு. அடுத்து வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. வாட்டிக்கன் நகரம், வோல்கா நதி, யூரல் மலைத்தொடர், தீவுக்கண்டம். இந்த மூன்றுமே வாட்டிக்கன் நகரம், வோல்கா நதி, யூரல் மலைத்தொடர் ஐரோப்பாவை குறிக்குது குறிக்குது சரியா? தீவுக்கண்டம் ஆஸ்திரேலியா குறிக்கிறதுனால அது தவறு, வேறுபட்டது. தாஜ்மஹால், சீன பெருந்துவர் பெருஞ்சுவர், நைல் நதி, இமயமலை. இந்த நைல் நதி தவிர மீதி மூணுமே ஆசிய கண்டத்தில் இருக்கிறதுனால நைல் நதி வேறுபட்டது. இரண்டாவது மிகப்பெரிய கண்டம், சிறிய கண்டம், சஹாரா பாலைவனம், நைல் நதி. இந்த மூன்றுமே சிறிய கண்டம் தவிர மீதி மூன்றுமே வந்து ஆப்பிரிக்காவை குறிக்குது. அதனால் சிறிய கண்டம் தவறு. அடுத்து தீவு கண்டம், பவளப்பாறைகள், மிகப்பெரிய கண்டம் கங்காருகள். இவையெல்லாம் வந்து ஆஸ்திரேலியா குறிக்குது. மிகப்பெரிய கண்டம் என்பது ஆசியாவை குறிக்கிறதுனால தவறு. பின்லாந்து, இலங்கை, இந்தியா, சீனா. இந்த இலங்கை, இந்தியா, சீனா எல்லாமே ஆசியா கண்டத்தில் இருக்கிற நாடுகள். பின்லாந்து வந்து தவறு.
அடுத்து பாருங்கள், குறிப்புகளை படித்து கண்டங்களின் பெயர்களை எழுதுக. பெண்குவின்கள் உலக நாடுகளின் ஆய்வுக்கூடங்கள் அண்டார்டிகா. ஆண்டிஸ் மலைத்தொடர் கொடபாக்சி எரிமலை வந்து தென் அமெரிக்கா. சுதந்திர தேவி சிலை சுப்பீரியர் ஏரி வட அமெரிக்கா. அமேசான் நதி அகோன்காகுவா தென் அமெரிக்கா. மிசிசிப்பி மசௌரி நதிகள் ராக்கிஸ் மலைத்தொடர் வட அமெரிக்கா. இங்கே பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கணும். பத்தியை நல்லா வாசிச்சிடணும். வாசித்த பிறகு நம்ம விடையளிக்கலாம். நீர் சுழற்சியின் முதல் நிலை எது? ஆவியாதல். நீர் சுழற்சியின் இரண்டாம் நிலையில் மேகம் உருவாகிறது. நீர் சுழற்சியின் மூன்றாம் நிலையில் மழை உருவாகிறது. நீர் சுழற்சி நிலைகளில் சரியான வரிசை அமைப்பை தேர்ந்தெடுக்க. நீர் ஆவியாதல், மேகம் உருவாதல், மழை. சரியா? நீரை சூரியன் சூடேற்றுவதால் நீர் நீராவியாக மாறுகிறது. அடுத்து பாருங்க, அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்களும் கிடைத்த பொருட்களும். கீழடியில் வந்து செம்மணிகள், சங்கு வளையல்கள். பிரமிடுல எலும்புக்கூடுகள். சிந்துவெளி நாகரிகம் சுட்ட செங்கற்கள், தானிய களஞ்சியங்கள். ஆதிச்சநல்லூர் கத்திகள், ஈட்டிகள். அரிக்கமேடு ரோமானிய விளக்குகள், கண்ணாடி பொருட்கள். ஓரிரு வார்த்தையில் விடையளிக்க. பூமிக்கடியில் உள்ள மொத்த நீர்ப்பரப்பையும் குறிப்பது எது அப்படின்னா நீர்க்கோளம். நீரின் திடநிலை எது? பனிக்கட்டி. சாரி, பூமியில் உள்ள மொத்த நீர்ப்பரப்பையும் குறிப்பது எது? நீர்க்கோளம். சரியா? நீரின் திடநிலை எது? பனிக்கட்டி. பூமியின் மேற்பரப்பில் காணப்படாத நீர்நிலை எது? பூமியின் மேற்பரப்பில் காணப்படாத நீர்நிலை எது? நிலத்தடி நீர். விண்வெளியில் ஒரு நீலமுத்து என அழைக்கப்படுவது எது? பூமி. ஏதேனும் ஒரு நன்னீர் நீர்நிலையின் பெயரை எழுதுக. கொல்லேறு ஏரி நன்னீர் நீர்நிலை. ஏரியின் வகைகளை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. நன்னீர் ஏரி, உப்பு நீர் ஏரி ரெண்டு வகை. நன்னீர் ஏரி எடுத்துக்காட்டு கொல்லேறு ஏரி, உப்பு நீர் ஏரி சாம்பார் ஏரி. நீர்ப்பரப்பின் வகைகளுள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. பெருங்கடல், கடல்கள், ஏரிகள். சரியா? அடுத்து நீர்நிலைகளை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்து எழுதுக. தொழிற்சாலை கழிவுகள், வீட்டுக் கழிவுகள் நீர்நிலைகளில் கலக்காத வண்ணம் தடுத்து நீர்நிலைகளை பாதுகாக்கலாம். காடுகளை அழிக்காமல் மரங்களை வளர்த்து நீர்நிலைகளை பாதுகாக்கலாம். அடுத்து பாருங்க, குறிப்புகளுக்கு ஏற்ற கண்டங்களை கண்டறிந்து நிலவரைபடத்தில் குறித்திடுக. பெண் குவில்கள் வாழும் கண்டம் அண்டார்டிகா. ஏரிகளின் நாடு உள்ள கண்டம் ஐரோப்பா. சரியா? ஏரிகளின் நாடு பின்லாந்தில் இருக்குது, பின்லாந்து ஐரோப்பாவில் இருக்குது. அமேசான் காடுகள் உள்ள கண்டம் தென் அமெரிக்கா. இரண்டாவது மிகப்பெரிய கண்டம் ஆப்பிரிக்கா. நாம் வாழும் கண்டம் ஆசியா. குறிப்புகளை நம்ம இந்த நில வரைபடத்தில் கொடுத்துடணும். சரியா? பெண் குவின்கள் வாழும் கண்டம் அண்டார்டிகா, தென் அமெரிக்கா, அமெரிக்கா அமேசான் காடுகள் இருக்குது. ஆப்பிரிக்கா இரண்டாவது மிகப்பெரிய கண்டம். நாம் வாழும் நாடு இருக்கிற கண்டம் ஆசியா. அடுத்து ஐரோப்பா ஏரிகளின் நகரம் இருக்கிற நாடு. சரியா? அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தொகுத்தறி மதிப்பீடு பார்த்து படித்து பயன்பெறுங்க. Thank you.